இந்த மரகத கல் வந்து எந்த ராசிக்காரவங்க பயன்படுத்தலாம்னா, மிதுன ராசிக்காரவங்க, கன்னி ராசிக்காரவங்க பயன்படுத்தலாம். சில பேர் துலாம் ராசி, ரிஷப ராசிக்காரவங்களுக்கு புதன் நல்ல ஜாதகத்துல நல்ல இடத்துல இருந்தா அவங்க இந்த மரகத கல்லை வைரத்தோட சேர்த்து அணியலாம். இன்னொன்று, இந்த கல்லை வந்து பொதுவாக வந்து நம்ம என்னத்துக்கு நல்லது கேட்டிங்கன்னா போடுறது பொதுவாக வந்து நம்மள உடம்புல உள்ள அந்த பிசிக்கல் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், கான்சன்ட்ரேஷனுக்கு நல்லது, மெமரி இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். அப்புறம் வந்து நம்ம செய்கிற இந்த தொழில் முயற்சிகளுக்கு எல்லாமே நல்லது, கம்யூனிகேஷனுக்கு நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது, நம்மளோட நரம்பு மண்டலத்தை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும், நம்மளோட நரம்பு பிரச்சனைகளை அதெல்லாம் வந்து குறைக்கும். தொழில் வியாபாரத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது, கஞ்சிஸ்திக்கு நல்லது. இந்த மோதிரத்தை வந்து பொதுவா வெள்ளியில அல்லது தங்கத்துல தான் கட்டி போடுவாங்க இந்த மோதிரத்தை. நன்றி, வணக்கம்.